சின்னம் மைக் சின்னம். ஒரு இடைத்தேர்தலை நீங்க மனசாட்சிப்படி யோசித்து பாருங்க. ஒரு இடைத்தேர்தலுக்கு இவ்வளவு காசு செலவழிக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? இதே திமுக ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சா ஒரு எம்எல்ஏ எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ, இன்னொருத்தர் ஜெயிச்சா எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ. ஒரு எம்எல்ஏவுக்கு ஆளுங்கட்சியா இருந்துட்டு இவ்வளவு தூரம் டென்ட் அடிச்சு உங்களை கூட்டு வந்து உட்கார அளவுக்கு இருக்குன்னா, பத்து நாள் கழிச்சு இந்த டென்ட் எங்க போவோம், உங்களை கூட்டு வந்த ஆட்கள் எங்க போவாங்க, காசு கொடுக்குறவங்க எங்க போவாங்கன்னு நினைச்சு பாருங்க. இந்த நேரத்துல மட்டும் உங்களை தேடி வர வேண்டிய அவசியம் என்ன வருது அப்படின்னு நீங்க யாருக்குனாலும் ஓட்டு போடலாம், உங்க மனசு தான். ஆனா கொஞ்சமாவது மனசாட்சி வச்சு நம்ம யோசித்து பார்ப்போம். இவ்வளவு நாள் இல்லாதவர்கள் இப்பொழுது ஏன் நம்மளை தேடி வந்து வாங்க ஒன்னா உட்காந்துவோம் நம்ம பழகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கூட்டு வச்சு உட்கார வச்சு அப்படி பண்றாங்கன்னா ஏன் அர்த்தம்? நம்ம பழகுறது கூப்பிடுறது எதுக்கு? நம்ம ஓட்ட ஒரு படத்துல இந்த ஒரு சின்ன பையன் பெரிய குண்டனா இருக்கணும் பார்த்துட்டே குண்டா வாடா இங்க வாடா ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு கூப்பிடுவான். குண்டன் கோவப்பட்டு போனா என்ன ஆகும்? கிட்னி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி நம்ம ஓட்டை புடுங்கிறதுக்கு வாங்க வாங்க நம்மளும் பழகலாம், வாங்க டென்ட்டுக்குள்ள வாங்க, நல்லா பாய் விரிச்சுக்க வாங்க, மேல சாரம் போட்டுக்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. பத்து நாளுக்கு அப்புறம் இது எதுவுமே இருக்காது. இன்னைக்கு சாப்பிட்டியான்னு கேட்டவங்க இருக்க மாட்டாங்க, அக்கா ஓட்டு போட்டீங்களான்னு கேட்டவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப ஒரு இடைத்தேர்தலுக்கே இவ்வளவுனா இந்த மனநிலையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு நீங்க மனசாட்சிப்படி யோசிங்க, ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு பல கோடி சம்பாதிக்க முடியுமா? அவன் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். ஒரு வருஷத்துல பனிரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம். அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்தா அறுபது லட்சம் ரூபாய் சம்பளம். அறுபது லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு எதுக்கு பல கோடியே செலவழிக்கிறாங்கன்னு சிந்திச்சு பாருங்க. அஞ்சு வருஷம் அவங்க எம்எல்ஏ இருந்து வாங்க போற பணம் அறுபது லட்சம். அந்த அறுபது லட்சத்திற்கு இவங்க பல கோடியை செலவழிச்சு வேட்பாளர் பேர்ல எல்லாம் இவ்வளவு தூரம் செலவழிக்கிறாங்கன்னா அப்ப மக்கள் திட்டம் எப்படி ஓட்டு ஓட்டு போட்டு எங்களுக்கு கரண்ட் வர மாட்டேங்குது, எங்களுக்கு ரோடு சரியில்லை, எங்களுக்கு வந்து வாரங்கள் அந்த கால்வா ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கழிப்பிட வசதி சரியில்லாம இருக்கு, எதை வந்து என்ன ஆக போகுது, எல்லா பேரும் நானே செய்யறானே அப்படின்னா சலிச்சுக்கிறோம்ல.
அம்மா நாங்க என்னம்மா பண்றோம்? நாங்க வாட்டு ஓட்டு கேட்டு போறோம். பிடிச்சவங்க கேளுங்கம்மா, பிடிக்காதவங்க காசு கொடுக்கறவங்களுக்கே ஓட்டு போடுங்கம்மா. நாங்க என்ன சொல்றோம்னா, பிடிச்சவங்க கூட காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட சொல்றோமே தவிர காசு வாங்காதீங்கன்னு சொல்லலை. ஏன்னா அது நம்ம காசு தான், நம்மளுடைய வரி பணம் தான். நமக்கு சும்மா மாசம் ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு மத்த காசெல்லாம் அவங்க தானே கொள்ளடிச்சாங்க இத்தனை வருஷமா, அதை திரும்ப கொடுக்குறாங்க. அதனால வாங்கிக்கோங்க, நாங்க காசு வாங்காதீங்கன்னு எல்லாம் சொல்ல வரல. அதெல்லாம் தேர்தல் ஆணையமே கண்டுக்க மாட்டுது. நாங்க சொல்லி என்ன பண்ண போறோம் சொல்லுங்க. அதனால காசு வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு தடவை ஒரு நல்ல படிச்சவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் சொல்றேன். இந்த பக்கம் கொஞ்சம் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க இருக்காங்க, இந்த பக்கம் ஒரு நாற்பது முப்பது ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறீங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்கம்மா.
காசு கொடுக்கறவங்க காசை எடுக்கத்தான் பார்ப்பாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே கால்ல விழுந்து ஐயோ அம்மா தாத்தா பாட்டின்னு உறவு முறை சொல்லி இப்ப கூப்பிட்டு வீடு வீடா வந்து உட்கார்றவங்க காலை வாரத்தான் பார்ப்பாங்க. கால்ல விழறவங்க காலை வாருவாங்க, காசு கொடுக்கறவங்க காசு எடுப்பாங்க. அததாம்மா சொல்றேன், எடுத்து சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல. நிறைய பேர் வந்து அறியாமையில தானே இருக்கிறோம். அறியாமையில இருக்கிறவங்களுக்கு நாங்க எடுத்து சொல்றோம், அவ்வளவுதான். கேட்கறதும் கேட்காததும் உங்க விருப்பம். பதிமூணு வருஷமா நாங்க கத்துறோம், நீங்க கேட்கல, கைவிட்டுட்டே தான் இருக்கீங்க. அதுக்காக நாங்க ஒண்ணும் சோர்ந்து போலையே. ஒரே ஒரு தேர்தல் அவங்கள புறக்கணிச்சு பாருங்க, அடுத்து மக்கள் நல திட்டங்கள் எதுக்குமே வந்து முன்ன நிக்க மாட்டாங்க, போராட்டத்துக்கு முன்னாடி வந்து உட்கார மாட்டாங்க. ஆனா நாங்க எப்படி இருக்கோம்? பதிமூணு வருஷமா நீங்க எங்களை புறக்கணிச்சாலும் திரும்ப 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 வந்து நிக்கிறோம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஈத்தேன் மீத்தேன் திட்டம், பரந்தூர் விமான நிலைய திட்டம், எல்லாத்துக்கும் நாங்க தாம்மா முன்னாடி நிக்கிறோம். ஆசிரியர் போராட்டம்னாலும் சரி, செவிலியர் போராட்டம், ஏன் மாணவர்கள் போராட்டம், மீனவர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், எல்லாத்துக்கும் என்னுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான் முன்னாடி நிக்கிறாரு. அதனால நீங்க புறக்கணிச்சாலும் சரி, நீங்க கைவிட்டாலும் சரி, எங்களை ஏளனமா பார்த்தாலும் சரி, மக்களுக்காக போராடுற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். திராவிடர்கள் கழகம்னு எல்லாம் இருக்குல்ல, அது திராவிடர்களை தான் முன்னேற்றம், திராவிட முன்னேற்ற கழகம். இதை விட தெளிவா யாருமா கட்சி பேர்ல வைப்பா? அப்படி இருந்து நமக்கு புரியல. திராவிடர்களே கிடையாது. யாரு திராவிடர்கள் சொல்லுங்க? நம்ம எல்லாம் தமிழர்கள், நம்ம தமிழ் பேசுறோம். நமக்கான ஒரே கட்சி. அந்த பிள்ளை இருக்கு பாருங்க, நடுவுல நிக்கிது பாருங்க, இடுப்புல கைய வச்சுக்கிட்டு இங்க நிக்கிது பாருங்க, தோல்ல சாஞ்சுக்கிட்டு. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக, எதிர்கால தலைமுறைக்காக போராடுற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது வரைக்கும் எத்தனையோ ஆண்டுகள் யார் யாருக்காகவோ ஓட்டு போட்டிருப்பீங்க. காசு கொடுத்தவங்களுக்கு, காசு கொடுக்கலனாலும் இவங்களுக்காக ஓட்டு போடுங்கன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டிருப்பீங்க. ஆனா ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு தடவை ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்கம்மா. இந்த விக்கிரவாண்டிக்கு ஒரு எம்எல்ஏவை உங்களோட பிரதிநிதியா தேர்ந்தெடுக்க போறீங்க. அவங்கள நேர்மையானவங்கள தேர்ந்தெடுங்களேன். எத்தனை ஆண்டு காலமா, ஐம்பத்தாறு வருஷமா தான் அவங்க ஆண்டதை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அவங்க என்னென்ன பண்றாங்க பண்ணலன்றத நம்ம பார்த்தாச்சு. ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்கு இந்த மாதிரி வயதுடையவர்கள் எலி இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்தாதானே இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியும். அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க எப்படி நம்மள ஆள்றாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. முப்பது வயசு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எப்படி ஆள்றாங்கன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். ஏன்னா எங்களுக்கு கொள்ளடிக்கணும்னு விருப்பம் இல்லை, என்னுடைய சந்ததிக்கு சொத்து சேர்த்து வைக்கணும்ன்ற எண்ணம் கிடையாது. நான் ஊழல் பண்ணணும்ன்றதுக்காக வரல, கொள்ளடிக்கணும்ன்றதுக்காக வரல. நான் வந்து மருத்துவர், ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேம்மா. முடிச்சிட்டு ஏன் வந்து நிக்கிறேன்னா, இதுக்காகவா நான் சொன்னேனே, இந்த லிஸ்ட் போட்டேனே அதுக்காகவா? நல்லது பண்ணணுமா, நல்லது பண்ணணும். அறியாமையில இருக்கீங்க. என் சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, தாத்தா, பாட்டி எல்லாரும் அறியாமையில உட்கார்ந்து இருக்கீங்களே, அதை எடுத்து சொல்லி இந்த அடுத்த தலைமுறைக்கு ஒரு பூமியை வந்து கொடுக்கணும், அது வாழறதுக்கு ஏதுவா ஒரு பூமியை ஏற்படுத்தணும் தான் வந்து நிக்கிறோமே தவிர வேற எந்த எண்ணமும் கிடையாது. இல்லாட்டி நான் படிச்சதுக்கான வேலையை பார்த்துட்டு போயிருப்போம். இங்க எல்லாருமே படிச்சவங்க தான், யாருமே வந்து காசுக்காகவோ பிரியாணிக்காகவோ கோட்டருக்காகவோ வந்து நிக்கலமா. இன்னும் ஒரே ஒரு விஷயம், இவ்வளவு நேரம் சொன்னது கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். கள்ளக்குறிச்சியில என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இங்க இத்தனை பெண்கள் இருக்கீங்களே, யாரா ஒருத்தவங்க சொல்லுங்கம்மா, பரவாயில்ல டாஸ்மார்க் இருக்குன்னா அது ஒரு மூலையில இருந்துட்டு போட்டோம், இருந்தா இருந்துட்டு போட்டோம், எனக்கு தான் மாசம் ஆயிரம் கிடைக்குதேன்னு ஒரே ஒரு பெண் சொல்லுங்கம்மா, நான் நவுந்து போறேன். இல்லதானம்மா? ஆயிரம் ரூபாய் வேணுமா டாஸ்மார்க்கை மூடணுமா? ஆயிரம் ரூபாய் வேணுமா உங்க வீட்டு பிள்ளைங்களோட வாழ்க்கை வேணுமாமா? ஆயிரம் ரூபாய் வேணுமா இல்ல இந்த சாலை சரியா இருக்கணுமா? இலவச பேருந்து வேணுமா இல்ல உங்க வீட்டுக்கு குடிநீர் வசதி வேணுமா? ஆயிரம் ரூபாய் வேணுமா இல்ல உங்க பிள்ளைகள் விளையாடுறதுக்கு மைதானங்கள் வேணுமா ஊருக்கு ஊரு? ஆயிரம் ரூபாய் வேணுமா இல்ல உங்களுடைய பிள்ளைகளோட கல்வி இலவசமா வேணுமா? பேருந்து இலவசமா வேணுமா இல்ல உங்களோட பிள்ளைகளோட மருத்துவம் இலவசமா வேணுமா? இதுதாம்மா திராவிடத்திற்கும் எங்களுக்குமான வித்தியாசம். பஸ்ல அனுப்புறாங்கன்னு சந்தோஷப்படுறோம், ஆனா அங்க போய் ஆஸ்பத்திரியில நல்ல வைத்தியம் கிடைக்கலையே. அந்த வைத்தியத்தை நல்ல உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை கொடுத்து இலவசமா கொடுக்குறோம்னு சொல்றோமே. நீங்க அந்த ஐம்பது ரூபா கட்டி பஸ்ல போங்க, நாங்க மருத்துவத்தையும் இலவசமா தரோம், ஐம்பதாயிரம் ஆகுற மருத்துவத்தை இலவசமா தரோம். இப்ப புரிஞ்சுக்கோங்க நாங்க எதுக்காக போராடுறோம்னு. ஒரு தடவை உங்களுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டதெல்லாம் போதும். ஒரே ஒரு தடவை இந்த கை குழந்தைக்காக, அதை பாருங்க கேக்குது பாருங்க, அதுவே சொல்லுது இவங்களை பிடிச்சுக்கோங்க, எங்களுக்கான கட்சி, அடுத்த தலைமுறைக்கான கட்சி இதுதான் சொல்லுது. அந்த குழந்தைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா, அடுத்த தலைமுறைக்கு. நம்ம வாழ்ந்தாச்சு, நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, தாத்தா பாட்டிங்க எல்லாம் வாழ்ந்துட்டாங்க திராவிடர்களின் ஆட்சியில. ஆனா என் புள்ள என்னை விட நல்லா வாழணும்னு எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும்ல, அதை தான் நாங்களும் சொல்றோம். உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க, அதை மைக் சின்னத்துல போடுங்க. அதை மைக் சின்னத்துல போட்டீங்கன்னா தான் அவங்களோட எதிர்காலம் சிறப்பா இருக்கும். உறுதியா சொல்றோமா, இந்த ஊர் மட்டும் இல்ல, கள்ளக்குறிச்சியில நடந்தது விழுப்புரத்துல எப்ப வேணாலும் நடக்கலாம். நான் உறுதி கொடுக்குறேன், இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஒரே ஒரு டாஸ்மார்க் கூட இல்லாம நான் மூடி காட்டுறேன். இது சத்தியம், இது உறுதி, இது உறுதி. அதுக்கு துணையா நீங்க தான் வர போறீங்க. என் கூட இருந்து அந்த டாஸ்மாக்கை நம்மளே மூடுவோம். இத சத்தியமிட்டு நான் சொல்றேன், என்னை நம்பி ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ரெண்டாவது இடத்துல இருக்க மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா.